துலாம் லக்னம் துலாம் ராசியை சேர்ந்த அனைவருடைய வாழ்க்கையில் பணக்காரயோகம், கோடீஸ்வரயோகம், லாட்டரி யோகம், திடீர் அதிர்ஷ்டங்கள், குருட்டு அதிர்ஷ்டம், திடீர் யோகம் போன்றவை கிடைத்து பணவரவுகள் எந்த காலகட்டத்தில் நிறைய கிடைத்து செல்வந்தர்களாக பணக்காரர்களாக மாற முடியும் என்பதை பற்றி இந்த பதிவில் துல்லியமாக பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தின் அதிபதியான சுக்கிரன் பலம் பெற்றிருப்பது எல்லா விதத்திலும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பு. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தின் அதிபதி சுக்கிரன். இப்படிப்பட்ட சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருந்தாலும் பதினொன்றாம் இடத்தில் இருந்தாலும் ஐந்தாம் இடத்தில் இருந்தாலும் இரண்டாம் இடத்தில் இருந்தாலும் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக நீங்கள் எதிர்பாராத விதத்தில் நீங்கள் வியக்கத்தக்க விதத்தில் பெருங்கொண்ட பணவரவு என்பது கண்டிப்பாகவே உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜனனகாலத்தில் எட்டாம் இடம் பலமாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் எப்போதும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் எப்போதும் பணக்காரர்களாக செல்வந்தர்களாகவே இருப்பீர்கள். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், பதினொன்றாம் இடம் போன்ற இடங்களில் ஏதோ ஒரு விதத்தில் சம்பந்தப்படும்போது அபரிவிதமான பணவரவுகளை அள்ளிக் கொடுப்பார். உங்களுக்கு இரண்டாம் அதிபதி செவ்வாய் ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியோடு இணைந்திருந்தால் அல்லது ஒருவருக்கொருவரை பார்த்து கொண்டாலும் அவர்களுடைய தசாபுத்தி நடக்கின்ற காலகட்டங்களில் சரளமான பணப்புழக்கங்கள் இருக்கும். ஐந்தாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் சேர்ந்தாலோ பார்த்தாலோ குருட்டு அதிர்ஷ்டம், லாட்டரி பணம் கிடைப்பது, ரேஸில் பரிசு கிடைப்பது, ஷேர் மார்க்கெட்டில் அதிக அளவிலான பணம் கிடைப்பது போன்ற பிரம்மாண்டமான அபரிவிதமான யோகபலன்களை அள்ளிக் கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தின் அதிபதியான சுக்கிரனும் ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்தின் அதிபதியான சூரியனும் இணைந்திருந்தாலும் அல்லது ஒருவருக்கொருவரை பார்த்து பரிவர்த்தனை யோகத்தில் இருந்தாலும் அவர்களுடைய தசா புத்திகள் நடைபெறக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு நிச்சயமாகவே பணவரவு என்பது இருக்கும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதியான செவ்வாயும் எட்டாம் அதிபதியான சுக்கிரனும் சேர்ந்து இருந்தாலோ ஒருவருக்கொருவரை பார்த்து கொண்டாலோ அவர்களுடைய தசா புத்தி நடக்கக்கூடிய தருணங்களில் பணப்புழக்கங்கள் இருக்கும். ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் ஒருவருக்கொருவரை பார்த்து கொண்டாலோ இணைந்திருந்தாலோ அந்த தருணங்களில் நீங்கள் எதிர்பாராத வியக்கத்தக்க விதத்தில் திடீர் அதிர்ஷ்டத்தின் குருட்டு அதிர்ஷ்டத்தின் திடீர் யோகத்தின் மூலமாக மிகப்பெரிய அளவிலான பணவரவு என்பது உறுதியாக உங்களை தேடி வரும். எட்டாம் அதிபதியான சுக்கிரனும் லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் சேர்க்கை பெற்றால் திடீர் லாபங்கள், வழக்குகளால் லாபங்கள், வெளிநாடுகளின் மூலமாக லாபங்கள், திடீர் முன்னேற்றங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் இவை எல்லாம் நிறைந்து கிடைத்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். என்றாலும் இந்த தருணத்தில் அவர்களுடைய தசா புத்திகள் நடந்தேற வேண்டும். ஆக செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்து எட்டு பதினொன்று இடங்களில் சம்பந்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தருணங்களில் அவருடைய புத்தி தசை நடப்பிலிருந்தால் அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பணவரவுகள் நிறைந்து கிடைத்து செல்வந்தர்களாக பணக்காரர்களாக மாறக்கூடிய அதிர்ஷ்டகரமான காலகட்டமாக அமையும்.
துலாம் லக்னம் துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் எப்போதுமே உங்களுக்கு பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர். இரண்டாம் இடம்தான் பண தன வாக்கு குடும்பஸ்தானம். எனவே துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் ஏதேனும் ஒரு விதத்தில் பலம் பெற்று இருப்பது என்பது மிக மிக அவசியமாகும். செவ்வாய் துலாம் லக்னம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்திலேயே இருந்தாலும் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் இருந்தாலும் எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ராசிக்கு இரண்டாம் இடத்தை செவ்வாய் பார்த்தாலும் ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் செவ்வாயின் தசா புத்தி நடக்கும் காலகட்டங்களில் உறுதியாகவே உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதீதமாக உண்டு. இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் இருந்து கொண்டு ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் ஐந்தாம் இடத்தில் இருந்தால் இன்னும் கூடுதல் சிறப்பு பலன்களை நீங்கள் இனிதாக நிறைந்து பெற முடியும். உங்களுக்கு இந்த தருணங்களில் கோடிக்கணக்கில் பணப்புழக்கங்கள் இருக்கும். இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாய் எட்டாம் இடத்தில் இருந்து கொண்டு எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் ஐந்தாம் இடத்திலே இருந்தால் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக ஜாக்பாட் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு அபரிவிதமான பணவரவுகள் கிடைக்கும். இரண்டாம் அதிபதியான செவ்வாய் இரண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இரண்டாம் இடத்திலிருந்து உங்களுக்கு செவ்வாய் திசையோ சூரிய திசையோ நடந்து கொண்டிருக்கும் போது எண்ணற்ற அளவில் அதீதமான பணப்புழக்கங்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். இரண்டாம் அதிபதியான செவ்வாய் லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்திற்குள் இருந்து பதினொன்றாம் அதிபதியான சூரியன் பதினொன்றாம் இடத்தில் இருந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பணப்புழக்கத்தை உருவாக்கிக் கொடுக்கும். துலாம் லக்னம் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் இணைந்து எந்த ஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் அவர்களுடைய புத்தியோ திசையோ நடைபெறக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அபரிவிதமான பணவரவுகள் நிறைய கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. உங்களுடைய பணவரவுகளுக்கு செவ்வாயும் சூரியனும் இணைவது என்பது அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்ப யோகங்களையும் கண்டிப்பாகவே கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய குடும்ப விஷயங்கள் மற்ற விஷயங்கள் அனைத்திலும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய இரண்டாவது இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் ஒருவருக்கொருவரை பார்த்து கொண்டாலும் அவர்களுடைய புத்தியோ தசையோ நடக்கின்ற காலகட்டத்தில் உங்களுக்கு எண்ணற்ற அளவற்ற பணப்புழக்கங்களை ஏற்படுத்தும். ஐந்தாம் இடம் என்பது துலாம் ராசிக்காரர்களான துலாம் லக்னக்காரர்களான உங்களுடைய மூத்தவர்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம். உங்களுடைய முன்னோர்களுடைய உழைப்பு மீதமிருந்தால் இந்த ஐந்தாம் அதிபதியான சனி பலம் பெற்றிருக்கக்கூடிய தருணங்களில் உங்களுக்கு அபரிவிதமான பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கும்.
உங்களுக்கு ஐந்தாம் இடத்திற்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சனியும் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு யோகாதிபதி. இன்னும் சொல்லப்போனால் ஐந்தாம் இடம் என்பது அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம். ஐந்தாம் இடம் என்பது பூர்வீகத்தை குறிக்கக்கூடிய மிக முக்கியமான இடம். ஐந்தாம் இடம் புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம். நீங்கள் எடுக்கக்கூடிய திட்டங்கள், முடிவுகள் இதெல்லாம் ஐந்தாம் இடத்தை குறிக்கக்கூடியது. ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய மிக முக்கியமான இடமென்பதால் உங்களுக்கு ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் மூலமாக பணவரவுகளை நிறைந்து அள்ளிக் கொடுப்பார். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்னென்ன கிரகங்கள் எப்படி இருந்தால் பணவரவுகள் அதிகரிக்கும் என்பது, எந்த ஸ்தானங்கள் உங்களுக்கு பணவரவுகளை அதிகரிக்கக்கூடிய ஸ்தானங்கள் என்பது பற்றி தெளிவாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் உங்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டால் நீங்கள் பணக்காரர்களாக கண்டிப்பாக மாற முடியும். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் யாரென்று பார்க்கின்றபோது விருச்சிகம் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தின் பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி அதாவது கும்பம் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடம் ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசிக்கு அதிபதியும் சுக்கிரன்தான். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கு அதாவது சிம்மம் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன்தான். துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பணவரவுகளை அதிகம் அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள் என்று பார்க்கின்றபோது பன்னிரண்டு ராசிகளில் ஜோதிடத்தில் நான்கு ராசிகளை பண பலம் நிறைந்த ஸ்தானங்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு லக்னத்திற்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம், பதினொன்றாம் இடமான லாபஸ்தானம், ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம் போன்ற ஸ்தானங்கள் உங்களுக்கு பணவரவுகளை அதிகரித்துக் கொடுக்கக்கூடிய ஸ்தானங்களாக அமையும்.
துலாம் லக்னம் துலாம் ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தின் அதிபதி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வபுண்ணியஸ்தானத்தின் அதிபதி எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தின் அதிபதி ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தின் அதிபதி போன்ற கிரகங்கள்தான் உங்களுக்கு பணவரவுகளை அபரிவிதமாக பிரம்மாண்டமாக அதிரடியாக அள்ளிக் கொடுத்து உங்களை பணக்காரர்களாக செல்வந்தர்களாக மாற்றக்கூடிய கிரகங்களாகும்.
ஆக துலாம் லக்னம் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் இடத்தின் அதிபதி, ஐந்தாம் இடத்திற்கு அதிபதி, பதினொன்றாம் இடத்தின் அதிபதி, எட்டாம் இடத்தின் அதிபதி போன்ற கிரகங்களுடைய பார்வை இணைவு உங்களுக்கு அளவற்ற பணப்புழக்கங்களை உறுதியாகவே உருவாக்கிக் கொடுக்கும். துலாம் லக்னம் துலாம் ராசிக்காரர்களுக்கு பணபலஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்கள் பலம் பெற்று இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான உயர்வு நிலைக்கு செல்ல முடியும். பண விஷயங்களில் அதிக அளவிலான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கும். இந்த நான்கு கிரகங்கள் எப்போதும் அவர்களுடைய தசா புத்தி நடந்து கொண்டிருக்கக்கூடிய தருணங்களில் உங்களுக்கு பணவரவுகள் என்பது உறுதியாகவே மிகப்பெரிய அளவில் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
இந்த மாதிரியான நான்கு கிரகங்களில் ஒவ்வொன்றும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திலோ, ஐந்தாம் இடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானத்திலோ, பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திலோ, எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலோ பயணித்துக் கொண்டிருக்கும் போது அந்த கிரகத்தின் திசையோ அல்லது புத்தியோ நடைபெறும் போது அந்த காலகட்டங்களில் துலாம் லக்னக்காரர்களான துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பணப்புழக்கங்கள் சரளமாக இருக்கும். உங்களுடைய கையில் காசுபணம் புழங்கிக் கொண்டே இருக்கும். உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வு பெறும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் மிகப்பெரிய அளவிலான செல்வந்தர்களாக பணக்காரர்களாக மாற முடியும். துலாம் லக்னம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதியான செவ்வாய் எந்த விதத்திலாவது பலம் பெற்று இருப்பது என்பது உங்களுக்கு சிறப்பாகும். இன்னும் சொல்லப்போனால் இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாயும் பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் எந்த இடத்தில் இணைந்திருந்தாலும் அவர்களுடைய தசா புத்தி நடக்கக்கூடிய காலகட்டங்களில் மிகச்சிறப்பான அற்புதமான அருமையான பிரம்மாண்டமான அளவற்ற பணப்புழக்கங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஏனெனில் இரண்டு பதினொன்று போன்ற இடங்களின் அதிபதிகளுடைய சேர்க்கை என்பது உங்களுக்கு பணவரவுகளை உறுதியாக அள்ளிக் கொடுக்கும். ஆக துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் சனி சுக்கிரன் சூரியன் போன்ற கிரகங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர்கள். துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் எல்லோருக்கும் உண்மையாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள். அதாவது நேர்மை நீதி போன்றவற்றை பின்பற்றக்கூடியவர்கள். துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் அன்பால் மற்றவர்களை தோற்கடிக்கக்கூடியவர்கள். கடினமான உழைப்பால் வாழ்க்கையில் உயர்வு நிலைக்கு வரக்கூடியவர்கள் என்று பார்க்கின்றபோது துலாம் ராசிக்காரர்களான நீங்கள்தான். துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் பயணப்பிரியர்களாக இருப்பீர்கள். நீங்கள் வியாபாரத்தில் அபரிவிதமான யோகத்தை நிறைந்து பெற்றவர்கள். அழகு சாதனம் சார்ந்த துறைகளில் புகழ்பெற்றவர்களாக இருப்பீர்கள். பூமி யோகங்களும் வாகன யோகங்களும் நிறைந்து பெற்றவர்களாக இருப்பீர்கள். துலாம் ராசி என்பது காலபுருஷ தத்துவத்தில் ஏழாவது ராசியாக வருகிறது. இந்த ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் அழகுக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய சுக்கிரன். துலாம் ராசிக்குள் சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களும் சுவாதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும் விசாகம் நட்சத்திரம் முதல் மூன்று பாகங்களும் அடங்கும். அபரிவிதமான பணப்புழக்கங்களை உடையவர்களாக இருப்பீர்கள். துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் புது ஆபரணங்கள் ஆடைகளை சேர்க்கக்கூடிய யோகமுடையவர்களாக இருப்பீர்கள். உங்களுடைய குடும்பம் மனைவி மக்களிடம் அதிக பிரியமுடையவர்களாக இருக்கக்கூடியவர்கள் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள்தான். இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த வீடியோவில் கூறப்பட்டுள்ளபடி பணத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் பணத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள் நிலைப்பாடுகளை அறிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் உங்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டு பணக்காரர்களாக செல்வந்தர்களாக வாழ வாழ்த்துக்கள்.